வணக்கம். இன்றைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நாடாளுமன்ற ஐந்தாம் கட்ட தேர்தல் ரேபரேலி, அமேதி உட்பட நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு. மத்திய மந்திரி ராஜ்நாத் சிங், ராகுல் காந்தி போட்டி. தேனி, கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் அதி கனமழை. தயார் நிலையில் பேரிடர் மீட்புப் படை வீரர்கள். தமிழகம், புதுச்சேரியில் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மழை தொடரும். தாளவாடி வனப்பகுதியில் யானையை வேட்டையாடி தந்தங்களை திருடியவர் கைது. தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கியது. இயல்பை விட அதிக மழை இருக்கும் என அறிவிப்பு. நம்பியூர் பகுதியில் கொட்டி தீர்த்த கனமழை. குளம் உடைந்ததால் இருநூறு வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது. ஈரான் அதிபர் பயணித்த ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கியது. அதிபரின் கதி என்ன? கல்பகத்தில் பணி முடிந்து பஸ்ஸில் சென்றபோது துப்பாக்கி குண்டு பாய்ந்து மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர் பலி. தற்கொலையா என போலீஸ் விசாரணை. நாடு கடந்து காதல். தென்கொரியா வாலிபரை கரம் பிடித்த கரூர் பெண். பத்தாம் வகுப்பு மாணவி தூக்கு போட்டு தற்கொலை. தேர்வில் மதிப்பெண் குறைந்தால் விபரீத முடிவு. கட்சியின் பிளவுக்கு பிள்ளையார் சுழி போட்டவர் ஓ பன்னீர்செல்வத்தை இனி எந்த காலத்திலும் அதிமுகவில் சேர்க்கவே மாட்டோம். சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் பேட்டி. அமராவதி அணையின் பிரதான நீராதாரமான சிலந்தை ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டும் கேரளா. தடுத்து நிறுத்த தமிழக அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை. ஆருத்ரா நிதி நிறுவன மோசடி வழக்கு. ஜாமீனில் வந்து தலைமறைவான இயக்குனர் கைது. மோசடி தம்பதியும் சிக்கினார்கள். ஈரோடு மாவட்டத்தில் கோடை மழையை எதிர்கொள்ள அனைத்து துறைகளும் தயார். ஈரோடு கோபியில் உள்ள அரசு ஐஐடிகளில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய புதிய தொழில் படிப்பு அறிமுகம். மாணவர்கள் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கலாம். பவானியில் ஆற்றை ஆக்கிரமித்த ஆகாயத்தாமரைகள். குப்பை, இறைச்சி கழிவுகள் கொட்டப்படுவதால் சுகாதார கேடு. அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படுமா? சத்தியமங்கலம், புஞ்சை புளியம்பட்டிகளில் எழுபத்தஞ்சு கோடியில் குடிநீர் திட்டப் பணிகள் கலெக்டர் ஆய்வு. மழைக்காலத்தில் பொதுமக்கள் மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் மின்வாரிய அதிகாரிகள் விளக்கம். சென்னையில் பரபரப்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீடு அருகே போதையில் சென்ற வாலிபர் கைது. டெல்லியில் பரபரப்பு. பாரதிய ஜனதா அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற கெஜ்ரிவால் தடுத்து நிறுத்தம். ரயில் நிலையத்தில் மூன்று வயது குழந்தை கடத்தல் ஐந்து மணி நேரத்தில் மீட்பு. புதுமையான முறைகளில் பணம் பறிப்பு. ராகுல் காந்தி மாவோயிஸ்டுகள் மொழியில் பேசுகிறார். பிரதமர் மோடி கடும் தாக்கு. பெங்களூரில் இருந்து கொச்சிக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானத்தில் திடீர் தீ. அவசரமாக தரையிறக்கம். நூற்றி எழுபத்தி ஒன்பது பயணிகள் உயிர் தப்பினார்கள். நான்காம் கட்ட தேர்தலிலும் பெண்களை விட ஆண்களே அதிகம் வாக்களித்துள்ளனர். கோடை மழைக்கு பலியானோர் எண்ணிக்கை பதினாறாக உயர்வு. சென்னையில் அடுக்குமாடி பால்கனியில் தவறி விழுந்து மீட்கப்பட்ட குழந்தையின் தாய் திடீர் தற்கொலை. காரணம் என்ன? போலீஸ் விசாரணை.
பஞ்சாப்க்கு எதிரான ஆட்டத்தில் இருநூத்தி பதினஞ்சு ரன் இலக்கை விரட்டி பிடித்து ஹைதராபாத் அணி எட்டாவது வெற்றி. மூன்று முன்னணி வீரர்கள் இல்லாதது பின்னடைவை ஏற்படுத்தியது. சென்னை கேப்டன் ருத்ராஜ் பேட்டி. கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் மில் அதிபர் வீட்டில் முப்பது லட்சம் வரை தங்க நகைகள் திருட்டு. காங்கோ நாட்டில் அதிபர் மாளிகைக்குள் புகுந்து துப்பாக்கிச் சூடு, மூன்று பேர் பலி. பெண் எம்பி தாக்கப்பட்ட வழக்கு, கெஜ்ரிவால் வீட்டு கண்காணிப்பு கேமரா பதிவுகளை கைப்பற்றிய போலீசார். இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.